ஹாய் காய்ஸ், இன்னைக்கு time travel love story பார்க்க போகிறோம். இது firstloveagain அப்படிங்கிற சைனீஸ் ட்ராமா. இது ஃபுல் அண்ட் ஃபுல் டைம் ட்ராவலை பற்றியே தான் இருக்கும். இதில் நம்ம ஹீரோ மெயின் கதை என்னென்னா, நம்ம ஹீரோ வந்து time travel பண்ணி போகிறாரு. அது மூலம் தன்னோட லைஃப் நிறைய சேஞ்சஸ் பண்ணுறாரு. அது மூலமாக அவங்க லைஃப் சேஞ்சஸ் ஆச்சான்னு பார்க்குறதா கதை. கூடவே அவரை ஃபர்ஸ்ட் லைஃப் கண்டுபிடிக்கிறாரு. அவங்க கூட சேர்ந்தாங்களா இல்லையான்னு தான் மீதி கதை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். எடுத்துன்னு பெரிய கான்ஃபரன்ஸ் கால். நம்ம ஹீரோ தான் நின்று அங்கே பேசிகிட்டு இருக்காரு. அவர் வந்துட்டு டைம் ட்ராவலை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. பாஸ்டில் ஏதாவது மாற்றங்கள் நடந்தால் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நடக்கும், சில டைமில் கண்ட்ரோலை மீறி போயிடும், இது ஒரு பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு சொல்லி full and full scientific reason அங்கே ஃபுல்லாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம ஹீரோயின் வராங்க. அவங்க வந்து வேற எங்கேயும் வந்திருப்பாங்க போல். இங்கே வந்துட்டு நம்ம ஹீரோ பார்த்துட்டு ஒரு மாதிரி கோவம் மாதிரி முகம் வச்சுக்கிறாங்க. பார்த்துட்டு சாரி சாரி நான் இங்கே வந்து வேறு பக்கம் வந்து இங்கே வந்துட்டேன்னு சொல்லி அங்கேருந்து போயிடறாங்க. நம்ம ஹீரோக்கு அவங்கள பார்த்தோன்னே எங்கேயோ பார்த்த மாதிரி ஞாபகம். அப்போ தான் ஸ்கூல் டேஸ் ஞாபகம் வருது. அப்போ தான் ஸ்கூலுக்குள்ளே என்ட்ரி ஆயிருப்பார் நியூ அட்மிஷனாக. பக்கத்தில் இவங்க பக்கத்தில் இடம் இருக்கும். உட்கார போயிட்டு உட்காராம நான் இப்போ இவங்க பக்கத்தில் உட்காந்து எனக்கு படிப்பு கெட்டு போயிடுன்னு சொல்லி முன்னாடி நகர்த்தி போட்டு பெஞ்சில் உட்காந்து சீன் போடுறாரு. அதெல்லாம் தான் ஞாபகம் வருது. அப்புறம் இவங்க போயிடுறாங்க. அப்புறம் அங்கே முடித்தோன்னே நம்ம ஹீரோ வந்து இப்போ வந்து வெளிநாட்டில் இருக்கார் போல். அங்கே இருந்துட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கு கான்ஃபரன்ஸ் கால் போகிறாரு. அவங்க ஃப்ரெண்டையும் ஃப்ரெண்டு ஒய்ஃபையும் தான் அவங்க தாத்தாவை பார்க்க சொல்லியிருக்காரு. இந்த தாத்தா தான் இந்த கதையில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானவர். பார்த்தா அவர் வந்துட்டு நான் என் பேரன் வந்துடுவான், நான் அவனுக்கு சமைக்கணும், ஸ்கூல் விட்டு வந்துடுவான்னு சொல்லிட்டு அவர் அங்கே போயிட்டுருக்காரு. என்னென்னா அவளுக்கு அவருக்கு பழசெல்லாம் மறந்து போயிருச்சு. அவங்க பேரன் சின்ன பையனாக ஸ்கூல் போகிற பையனாக இருக்குது, எயித்து கிரேடில் இருக்கிறது மட்டும்தான் அவருக்கு தெரியுது. என் தாத்தா நிலைமை ரொம்ப மோசமாயிட்டே வருது போல் அப்படிங்கிறாங்க. ஆமாம், அவர் நிலைமை ரொம்ப பாவமாக இருக்குது, நீ வந்தால் கூட அவங்களுக்கு அடையாளம் தெரியாது போல் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு சொன்னோன்னே அவருக்கு ஃபீலிங் ஆகிடுது. உடனே ஊருக்கு வராரு. ஊருக்கு வந்துட்டு அந்த இடத்துல பார்த்தோன்னா அவர்களுக்கு அப்படியே பழைய ஞாபகங்களாக வருது. நேராக உள்ளே போய் உட்காந்து தாத்தா பார்த்தோன்னா தாத்தாக்கு இவங்களுக்கு வாசல்லையே தாத்தா பார்த்தோன்னா இவருக்கு அடையாளமே தெரியல. நீ யாருப்பா? ஃப்ரெண்டால் அடையாளம் தெரியல, ஆனால் இவர் யாரும் அடையாளம் தெரியல. அவருக்கு கஷ்டமாக உட்காந்து அங்கே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப தான் நம்ம அவரோட ஃப்ரெண்டு வந்து அவரை ஆறுதல் படுத்துறாரு. இங்கே பாரு, ஒன்றும் பண்ண முடியாது, தாத்தாக்கு பழசெல்லாம் மறந்து போச்சு, இனி நம்ம வந்து பெரிய ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போய் டாக்டர் வச்சுன்னா ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், அவருக்கு வயசாகுதில்ல, ரொம்ப ஓல்ட் ஆகிட்டாரு, ரொம்ப உடம்பு முடியாமல் போகுது, இப்போ என்ன பண்ணலான்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப தான் அங்கே அப்படியே சரி மேற்கொண்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் பார்க்குறாங்க. இவங்க ஸ்கூல் டேஸில் இருந்த ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. இவங்க பேஸ்கெட் பால் டீமில் இருந்தது, அப்புறம் அது தனியாக இருந்தது, ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாண்டது எல்லாமே இருக்குது. இந்த ஃபோட்டோ நீ இன்னும் வச்சிருக்கியா? ஹை ஸ்கூலில் இது மட்டும் தான் நமக்கு கிடச்சிது, கிடச்சதை வச்சு நீங்கள் ஃப்ரேம் பண்ணி மாட்டியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஹீரோயின் படத்தில் அந்த குரூப் ஃபோட்டோவில் நம்ம ஹீரோயினை பார்த்து, இவ சியா தானே, இவள் நான் எங்கள் ஊரில் பார்த்தேனே, அவள் உனக்கு தெரியுமாங்கிறதுக்கு, ஓ அங்கே வந்திருக்காளா, எனக்கு அவங்களுக்கு தெரியவே இல்லை, நாங்கள் ஷேர் ஷேட்டில் பேசுகிறதோட சரிப்பா, அவங்க நேரில் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ நம்ம ஹீரோ சொல்கிறாங்க, ஹீரோயின் ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, ஓ அப்படியா, அவள் வந்து ட்ராவல் ரைட்டராக இருக்கா, ஊர் விட்டு ஊர் போயிட்டே இருக்கா, அதனால எங்களுக்கு தெரியாம போச்சுன்னு சொல்கிறப்போ நம்ம தாத்தா மழை வர மாதிரி இருக்காங்க. இவரையும் நம்ம பேரனை கூட்டிகிட்டு வர ஸ்கூல்லேருந்து வரேன்னு சொல்லி கொடை எடுத்துகிட்டு ஓடுறாரு. இவங்கெல்லாம் பின்னாடி ஓடி போய் அவர் திரும்ப கூப்பிட்டு வந்து உள்ளே உட்கார வச்சு பாவம் அவருக்கு கஷ்டமாக இருக்குது.
போர்வையில் போத்தி விட்டுறாரு. அப்போ தான் பார்த்தோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உடனே இடி அடிக்குது, மழை பெய்யுது, அங்கே இருக்க டிவிஸு ரேடியோஸ் எல்லாமே ஷேக் ஆகுது. ஏதோ மேக்னெட்டிக் வேவ் மாதிரி. அங்கே அதை பற்றி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. மேக்னெட்டிக் வேவ் வரும், அது வரப்போ ப பல வருஷங்களுக்கு ஒருக்கா அந்த மேக்னெட்டிக் வேவ் வரும். அப்படி வரப்போ நம்ம மாற்றங்கள் நிறையா நடக்கும்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது ரெண்டு அந்த மேக்னெட்டிக் வேவ் நம்ம பூமியை அட்டாக் பண்ணுறப்போ அதோட அலைகள் மூலமாக ரெண்டாக பிரியறதுக்கு கூட சான்ஸ் இருக்குதுன்னு சொல்லி அவங்க சொல்லிகிட்டு இருக்கிறப்போ நம்ம ஹீரோயின் வந்து ஏதோ ஃபோன் அடிக்கிற மாதிரி இருக்குது. ஃபுல்லாக ஃபுல்னு தேடி பார்த்தா அங்கே ஒரு செல்ஃபோன் இருக்குது. இந்த செல்ஃபோன் என்னடா ஆஃபில் இருக்குது, ஆன்லைனில், ஆனால் ரிங் மட்டும் ஆகுதேன்னு சொல்லிட்டு அவர் அப்படின்னு அமுக்குனா டப்புன்னு அவர் எங்கேயோ போய் தூக்கி எரிஞ்சு அடிறாரு. பார்த்தா அவர் வந்து பாஸ்ட்டுக்கு போயிட்டாரு. பாஸ்டில் அவர் வந்து school student, green colour dress போட்டு சைக்கிளில் வரப்போ பின்னாடி வர கார் இடித்து பறந்து போய் நம்ம ஹீரோயின் மேலே விழுறாரு. அப்போ தான் அவருக்கு நம்ம பாஸ்ட்டுக்கு வந்துட்டோம்னே புரியும். நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவங்க வந்து சியா சென்சி. அவங்களுக்கு வந்து பதினெட்டு வயசு ஆயிருக்கு. அதாவது இன்றைக்கி அவங்களுக்கு பிறந்த நாள். ஹே எனக்கு பதினெட்டு வயசு ஆயிருச்சு, என்னோட பாக்கெட் மணி நான் இன்றைக்கி ஓப்பன் பண்ண போகிறேன்னு சந்தோஷத்தில் அவங்க அம்மாட்ட போய் கேட்டு பாஸ்புக்கெல்லாம் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் ஜீரோ அமௌண்ட் இருக்குது. ஏன்னு கேட்டால் அவங்க அம்மா இதுவும் உனக்கு ஒரு பாடம் தான், பதினெட்டு வயசு ஆயிடுச்சுல, இதுக்கு மேலே நீ கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சரின்ட்டு போனால் அவங்களுக்கு சோகமாயிடுச்சு. அவங்க அம்மா டான்ஸ் கிளாஸ்க்கு போயிட்டாங்க. ஐயோ இப்படி ஆகி போச்சேன்னு சோகமாக இருக்கிறப்ப அவங்க அப்பா வராரு. அவங்க டே லிட்டில் பிரின்சஸ் போல், என்ன டாடி இப்படி ஆயிடுச்சு, எனக்கு எனக்கு பர்த்டே வேறு, நான் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறப்போ நானும் உங்கள் அம்மாவோட போனேன் டான்ஸ் கிளாஸுக்கு. டான்ஸ் கிளாஸுக்கு இல்லாமல் கூட இருந்து காக்கா கேட்காக இங்கே பாரு பெல்ட்டெல்லாம் போட்டு அனுப்பி விட்டாங்கன்னு சொல்லி சோகமாக சொல்லிட்டு இப்போ எனக்கு பிறந்த நாள் காசு வேணும்னு சொன்னோன்னே அவர் வந்து புக்கை எடுத்து பார்த்தா புக்கு ஃபுல்லாக காசாக இருக்குது. இந்த காசு இந்த காசு, ஏய் அதெல்லாம் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம அவங்க அப்பா சொல்லி ஆ சரின்னு சொல்லி நானே உனக்கு தரேன்னு சொல்லி பார்த்தா ஐம்பது ரூபா நோட்டு மாதிரி ஒரு நோட்டு கொடுக்குறாங்க. என்னப்பா கத்தியாக தருவேன்னு பார்த்தா அப்படி ஒத்தையாக கொடுத்துட்டேன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு சரி இன்றைக்கி நமக்கு கிடச்சது தான் சொல்லிட்டு அவங்க ஜாலியாக அவங்க திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வெளியே போகிறாங்க. வெளியே போயிட்டு இன்றைக்கி வந்து ரொம்ப ஃபஸ்ட்டு பிறந்த நாளுங்கிறனால ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. அப்போ தான் பக்கத்து வீடு தான் அவங்க தாத்தா வீடு, அதாவது ஹீரோவோட தாத்தா. போனோன்னே தாத்தா என் ஃபோனை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா, என் சைக்கிளை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களான்னு கேட்டோன்னே எல்லாம் ரெடி ஆகிடுச்சு, இங்கே பாரு உன்னோட சைக்கிள் பக்கத்தில் உட்கார பாக்ஸ் கூட நான் ரெடி பண்ணியிருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. ஓ சூப்பர் ஜாலின்ட்டு போகிறப்போ சுற்றி சுற்றி பார்க்குறாங்க, யாரையும் பார்க்கல. பார்த்தா மேலே ஷூட்டிங் ஸ்டார் போகுது. அதாங்க எரி நட்சத்திரமா வால் நட்சத்திரமா அது போகுது. பார்த்தோன்னா ஏய் யாருக்குமே தெரியலையா, நான் எனக்கு மட்டும் தான் தெரியுதுன்னு சொல்லிட்டு அந்த எரி நட்சத்திரத்தை பார்த்து ஏய் நான் என் கண்ணுக்கு மட்டும் தான் நீ தெரிகிற, கண்டிப்பாக என்னோட விஷயம் நீ நிறைவேற்றி வைப்பேன்னு எனக்கு தெரியும், எனக்கு வந்து எனக்கு டோரிமான் கிடைக்கணும், அது கூட ஐஸ்கிரீம் கிடைக்கணும், கிடச்சிட்டு நான் பறந்து போகணும்னு சொல்லி ஷூட்டிங் ஸ்டார் கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் எனக்கு டைம் ட்ராவல் டிவைஸ் வேணும்னு சொல்லி கைக்குள்ளே அவங்க ஃபோனை வச்சுக்கிட்டு வேண்டிக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ஜாலியாக ஸ்கூலுக்கு போகிறாங்க. அந்த நிமிஷம் தான் நம்ம ஹீரோ வந்து அப்படியே பறந்து வந்து மேலே விழுகிறது, ஒரு கார் இடிச்சிருது, இவனு கீழே விழுந்துடுறா. நம்ம ஹீரோ வந்து அந்த பைசைக்கிள் ஸ்டாண்ட் உள்ள இருக்குல்ல அதில் போய் விழுந்துட்டு ஐயோ அம்மான்னு சொல்லி எந்திரிச்சு சுற்றி முற்றி பார்க்குறாரு நம்ம ஹீரோ. அந்த கார் இடிச்சவர் அவங்ககிட்ட ஓகே கேள் உனக்கு எல்லாம் ஓகேவான்னு சொல்லி கேட்டுட்டு அவர் போனோன்னே ஏ பாய் சொல்லிட்டு அந்த மற்ற பிள்ளைங்களாம் இவங்களெல்லாம் பார்த்துட்டு அவங்க உள்ளே போகிறாங்க. நம்ம ஹீரோயினை நம்ம ஹீரோட்ட சாரி சொல்லிட்டு உள்ளே போனோன்னே நம்ம ஹீரோ அப்போ தான் யோசிக்கிறாங்க, என்னடா இது நம்ம எங்கே வந்திருக்கோம்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி பார்த்தா அவங்க ஸ்கூல் மாதிரி தெரியுது, நான் சீனியர் கிளாஸுக்கு ஃபஸ்ட் இயர் வந்திருக்கேன் போலேன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்தா அப்புறம் வண்டியெல்லாம் போகுது. ஐயோ என்ன ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு அப்படிங்கிறாங்க. பாஸில் ரெண்டாயிரத்தி ஆறுங்கிற வருஷத்துக்கு போயிருக்காரு, ப்ரெசன்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அவங்களுக்கு.
என்னடா இப்படி வந்திருக்கேன்னு சொல்லி யோசிச்சு நான் தூக்கத்தில் இருக்கேன்னா ட்ரீம் பார்த்துட்டு இருக்கிறேன்னு சொல்லி மண்டையில் அடிக்க போகிறப்போ ஒரு நம்ம அவங்களோட டீன் வந்து பிடிச்சிட்டு இங்கே பாரு, இப்படிலாம் பண்ணக்கூடாது, நம்மளாலே அடிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு, நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, நீ எந்த கிளாஸ் வான்னு சொல்லி பிடிச்சி இழுத்துட்டு போகிறாரு. அவருக்கு தெரியுது வந்து இவர் வந்து அந்த ஸ்கூல் டைரக்டர்னு அவருக்கு தெரியுது. இழுத்துட்டு போகிறேன்னு பார்த்தா அவங்க கிளாஸ் ரூம் கிளாஸ் ரூமில் இந்த இவங்க இந்த பையனோட கிளாஸான்னு சொல்லி அவர் கேட்குறாங்க. இல்லையே எங்கள் கிளாஸ் இல்லையேன்னு சொல்லிட்டு இவங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங் வந்து ஒவ்வொருத்தராக வருது. இவர் வந்து ஒவ்வொருத்தராக பார்த்து அவரோட ஐக்யூ லெவல் இது, இவன் இப்படி பண்ணால் basket player basket ball player, volleyball பிளேயர்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அளவு எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து இவர் தான் புதுசாக வந்து ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க டீச்சர் சொன்னான்னா இவர் போய் உள்ளே போய் உட்கார போகிறாரு. ஞாபகம் வருது. அதாவது இப்போ வந்து வந்திருக்க பாஸ்ட், இதுக்கு முன்னாடி ஒரு பாஸ்ட் இருக்கோம்ல, அது ஞாபகம் வருது. உட்கார வரப்போ நம்ம ஹீரோயின் பேக் எடுத்து சிரிச்சுக்கிட்டே பார்ப்பாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுவார், டெஸ்க்கு தூக்கி முன்னாடி போட்டு டீச்சர் கிட்ட போட்டு எனக்கு டெஸ்க் மட்டும் தேவையே இல்லை, என் படிப்பு கெட்டு போயின்னு சொல்லி உட்காருது நினைவு வருது. இவங்க இவங்க பாவமாக பார்க்கறது எல்லாமே தெரியுது. அதெல்லாம் யோசிச்சுட்டு சரி இனிமேல் இங்கேயே உட்காரலான்னு சொல்லி அங்கேயே போய் உட்காந்து அமைதியாக பார்க்குறாங்க. சுற்றி இருக்கிறவங்களாம் அவங்களே பார்க்குறாங்க, ஏன் இந்த கார் ஆக்சிடென்ட்டில் வந்து அந்த பையன் தானே பார்த்தியா எவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருக்கான் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஹாய் அது நீ எனக்கு தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்கிறப்போ நம்ம கையில் இருந்த பேனோட இங்கு வந்து அந்த ட்ரெஸ்ஸில் பட்டுருச்சு. அதை பார்த்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சிரிக்கிறாங்க. அவங்க இன்னும் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து இது எல்லாமே அவளோட பேட் லக்கால தான் வந்தது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சரி சாரின்னு சொல்லிட்டு இவங்க தொடச்சிட்டு இருக்கிறப்போ நான் தான் சியா செங்ஸ்ன்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் வந்து யோனுன்னு சொல்லி அவங்க பேரை சொல்லிட்டு கை கொடுக்க போகிறப்ப கை ஃபுல்லாக ஒரு இங்கு அங்கே அதே அப்படியே ஸ்டாப் ஆயிருதா. அப்புறம் நம்ம டீச்சர் பாடம் நடத்திட்டு இருக்கிறப்போ நம்ம ஹீரோயினையும் ஹீரோட ஒன் ஆஃப் the friend ஒருத்தரையும் வந்து அவங்க ரூமுக்கு வர சொல்கிறாங்க. ரூமுக்கு போயிட்டு ரெண்டு பேர் நிற்கிறப்போ அவங்க கேட்குறாங்க, உங்கள் ரெண்டு பேருக்கு எதாவது ரிலேஷன்ஷிப் இருக்கா, நீங்கள் உண்மையே சொல்லணும் அப்படிங்கிறாங்க. ஐயோ சார், எங்கள் ரெண்டு பேருக்குள்ள எந்த ரிலேஷன்ஷிப் இல்லை, நாங்கள் வந்து அம்மா வயிற்றுக்குள்ளே இருந்திருக்கிறப்பவே ஒன்றா இருக்கோம், சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு தெரியும், சின்ன வயசுலேருந்து ஒட்டுக்காக தான் வளர்ந்தோம், அப்புறம் எப்படி ரிலேஷன்ஷிப் இருக்கும்? இல்லையே நிறைய பேர் உங்களை இந்த சம்மர் சீசன் நிறைய பக்கம் பார்த்து தான் சொன்னாங்களே. சார் யார் பார்த்து என்ன சொன்னாலும் நான் உண்மை சொல்கிறேன், எனக்கு இவன் மேலே எந்த ஃபீலிங்கும் இல்லை, இவனை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, சத்தியமாக ஐ ஸ்வேர்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம அந்த அந்த ஃப்ரெண்டுக்கு ஒரு மாதிரி முகம் மாறிடுது, அவங்களுக்கு மேலே கொஞ்சம் ஃபீலிங் இருக்க போலயே பார்த்துட்டு அமைதியாக சொல்லாமல் வெளியே வந்துடுறாங்க. வந்துட்டு ஏ என்னை எதுக்கு பிடிக்கலன்னு சொன்னேன்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாம் உன்னை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, சின்ன இந்த ஹைட்டு தான் எனக்கு சுத்தமாக பிடிக்காது தெரியுமா, உன்னை நிமிந்து நிமிந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது, இங்கே பாரு இந்த மாதிரி ஹைட் டிஃப்ரென்ஸில் ஒரு க்யூட்டான மூமெண்ட், அதெல்லாம் என்ஜாய் பண்ண உனக்கு எங்கே தெரிய போதுவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இழுத்துட்டு போகிறாங்க. அந்த ஃப்ரெண்டை பார்த்து ஏ எனக்கு ஒரு முக்கியமான நாள் உனக்கு ஞாபகம் இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா இன்றைக்கி அவங்களுக்கு பிறந்த நாளில் இவங்க யாருக்காவது தெரியுதான்னு போட்டு பார்க்குறாங்க. ஆனால் அவங்க ஃப்ரெண்டு என்ன சொல்லிட்டாங்க, ஐயோ ஆமாம் இல்லை இன்றைக்கி நான் ஹோம் ஒர்க்கே மறந்துட்டேன், உடனே போய் நான் ஹோம் ஒர்க் சப்மிட் பண்ணுற சொல்லிட்டு ஓடிடுறாங்க. இங்கே யாருக்குமே என் போதான் ஞாபகமே இல்லையா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க திரும்ப கிளாஸ் ரூமுக்கு போகிறாங்க. அடுத்து நம்ம கிளாஸ் ரூமுக்குள்ள இருக்க ஹீரோவை தான் காமிக்கிறாரு. ஹீரோ வேகமாக என்னமோ எழுதிட்டு இருக்காரு. இவர் ஏற்கனவே ஒரு படிப்ஸு, ஃபிசிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருப்பாங்க அந்த அளவுக்கு ப படிப்ஸு. இவர் வேறு சயின்டிஸ்ட்டு, அது ஸ்பேஸ் time travel சயின்டிஸ்ட்டுங்கிறப்போ எந்த அளவுக்கு இருப்பாங்க அந்த அளவுக்கு ஒரு படிப்ஸ் போல் இவர். எப்போ இங்கேயும் உட்காந்து நம்ம எப்படி இங்கே வந்தோம், ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து இங்கே வரைக்கும் என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எழுதிக்கிட்டு இருக்காரு. டைம் ஸ்பேஸ் வேரியேஷன்ஸ் மூலமாவா இல்லைன்னா பேரலாக ரெண்டாயிரத்தி ஆறுக்கு உண்டான பேரல் உலகம் வந்து இருக்கா அது மூலமாக வந்துட்டோமான்னு சொல்லி யோசிச்சிட்டே இருக்கிறாங்க. நாங்கள் ரேடியோ எல்லாமே ஷேக் ஆகி அந்த ரேஸ் வந்ததெல்லாம் பற்றி யோசிச்சுட்ருக்காங்க. அதையே வந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து கிளாஸ் எடுத்துக்கிட்ட டீச்சர் இவர் இப்போ எழுதுறதே பார்த்துட்டு இருக்கங்காட்டி, ஏ இங்கே வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்க, எதுக்கு எழுதிட்டு இருக்க, சைனீஸ் கிளாஸில் நீ உட்காந்து இங்கிலீஷ் எழுதிட்டு இருக்கியே, அது உனக்கே தப்பாக தெரியல, உனக்கு வெளியே போ, பேக் பெஞ்ச் போன்னு சொல்லி அங்கே அனுப்பிடுறாங்க. இவர் கணக்கு போட்ட ஃபார்முலாஸ் எல்லாமே பேக் சைடில் ஓடிட்டுருக்க மாதிரி அப்படியே யோசிச்சுட்டே போய் பின்னாடி நிற்கிறாங்க. பார்த்தா நம்ம சுருட்டு முடி ஃப்ரெண்டு இருக்காங்க, நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு. வாங்க வாங்க லாஸ்ட் பெஞ்சுக்கு உன்னை வேறு வைக்கிறேன், இதுதான் என்னோட கிளாஸ் ரூம், இங்கே தான் நிறையா இருப்போம், இந்த இடம் ரொம்ப கூலாக இருக்கும் தெரியுமான்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ ஒன்றும் பார்க்காம மேலேயும் கீழே பார்த்துட்டு அவர் பாட்டுக்கு எழுதுறாரு. நீ என்ன எப்போ பார்த்தாலும் எழுதிக்கிட்டே இருக்க, உன்னை பார்த்தா அப்படியே ஸ்மார்ட் கை மாதிரி தான் தெரியும்னு பேசிகிட்டு இருக்கிறப்போ அதை கவனித்து நம்ம டீச்சர் சாப்பீஸை தூக்கி மேலே போட்டு, ஏ உனக்கு அங்கே என்ன பேச்சு, எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்க, உனக்கு கிளாஸ் கவனிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கிளாஸ் கவனிக்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோ கவனிக்கல, அவர் அந்த நோட்லேயே எழுதிட்டு இருக்காரு. அப்புறம் கெமிஸ்ட்ரி லேப் வந்துடுது. அங்கேயும் உட்காந்து நம்ம ஹீரோ எழுதிட்டு இருக்க நம்ம ஹீரோயின் அதை இதையும் கீழே போட்டு பார்த்தா தீ பற்றிக்கிச்சு. நம்ம கெமிஸ்ட்ரி சார் வந்து அதை அணைக்க, அது அப்போ திரும்பி நம்ம ஹீரோ பார்த்தா அதில் வந்து ஃபிசிக்ஸ் எழுதிட்டு இருக்காரு. ஏ கெமிஸ்ட்ரி கிளாஸில் வந்து நீ ஃபிசிக்ஸ் எழுதிட்டு இருப்பியா, போ பனிஷ்மெண்ட்டுக்குன்னு திருப்பி அனுப்பிட்டு அங்கே போய் ரெண்டு லிக்விட்ஸ் வந்து தலை மேலே வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போவும் இவர் ஸ்பேஸ் அண்ட் டைம்னு சொல்லி ஃபார்முலா தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு படிப்பு போல். அதுக்கப்புறம் கிளாஸ் ரூமில் வந்து எழுதிட்டுருக்காரு. மொத்த கிளாஸு சுற்றி அவங்கள சுற்றி உக்காந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம டீச்சர்ஸ் வந்தோடனே எல்லோரும் போங்க போங்கன்னு சொன்னதுக்கப்புறம் கிளாஸ் எடுக்க போகிறாங்க. அப்போது நம்ம ஹீரோ பார்க்காம எழுதிக்கிட்டு இருக்கிறத பார்த்து, ஏ இங்கே வா, நீ என்ன எழுதிட்டு இருக்க, இங்கே வந்து செம்ம சால்வ்ஸ் பண்ணுன்னு சொன்னோன்னே அப்படியே நம்ம தனுஷ் மாதிரி நம்ம போய் டப்பு டப்புன்னு போர்டு எல்லாத்தையும் எழுதி விட்டு இந்த கணக்கு எனக்கு தெரியும் சொல்லி சாப்பிச்சு கொடுத்துட்டு பார்த்து சிரிக்க எழுதுனதெல்லாம் பார்த்துட்டு, அம்மா நீ என்ன எழுதியிருக்கேன்னு நம்ம இந்த மிஸ் கேட்குறாங்க. நான் ட்வைன் ஸ்வாப் எழுதியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. அது என்னது, நான் வந்து ஹியூமன் ஹிஸ்ட்ரியவே மாற்றி அமைக்க போகிறேன்னு சொன்னோன்னே அவங்களுக்கு கோவத்தில் க மூஞ்சி சுருக்கிட்டு உடனே ஒரு சேர் எடுத்து கையை கொடுத்து பின்னாடி போய் உட்காந்து சொல்லி உட்கார வச்சுட்டாங்க. நீ என்ன சொன்ன, மனுஷனோட ஹிஸ்ட்ரி மாற்ற போறியா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாரு நான் என்ன பண்ண போறேன்னு, நான் உன்னை எப்படி மாற்ற போகிறேன்னு பாரு சொல்லிட்டு எல்லாரும் இவங்களே பார்த்துட்டு எல்லாரும் இங்கே என்ன பார்க்குறீங்க, அந்த சைடு திரும்புங்க, உங்களுக்கு யாராவது human change human history change பண்ணணும்னு ஆசை இருக்கா, இல்லை அப்படியே இருக்கிறவங்க வந்து என் பக்கத்தில் உட்காந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் வாங்க அடுத்த கொஸ்டினுக்கு போகலான்னு சொல்லி நம்ம மிஸ் வந்து அடுத்த கொஸ்டினுக்கு போகிறாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க, தனியாக ஃபோன் எடுத்து யாருக்கும் மெசேஜ் பண்ணுறாங்க. ஐயோடான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அப்படியே பார்க்குறப்ப அந்த ஃபோனை பார்க்குறாரு. அந்த ஃபோனை பார்த்ததுக்கப்புறம் தான் அந்த ஃபோன் மூலமாக தான் நம்ம இங்கே வந்தோம்னு அவங்களுக்கு தோணுது. அந்த ஃபோனை அமுக்கி இங்கே வந்ததுக்கப்புறம் தோணுது, ஓ இந்த ஃபோன் இவக்கிட்ட தான் இருக்கா, அப்போ அந்த ஃபோன் மூலம் தான் போகணும்னு யோசிச்சுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் கிளாஸ் முடிஞ்சோடனே எல்லோரும் வந்து அடுத்த கிளாஸ் கேம்ஸ் கிளாஸ் போல் அங்கே போகிறாங்க. நம்ம ஹீரோ அப்போ தான் சேரை கீழே வச்சு அப்பாடா வந்து தன் பிளேஸில் வந்து உட்காராரு. உட்காந்துட்டு அந்த ஃபோனை பற்றி யோசிக்கிறாரு. அந்த ஃபோன் பட்டனை நம்ம ப்ரெஸ் பண்ணங்காட்டி பாஸ்ட்டுக்கு வந்துட்டோம். அப்போது அந்த ஃபோன் பட்டன் தான் வந்து டைமையும் ஸ்பேஸையும் வந்து இணைக்கிற பேரியர் வந்து பிரேக் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அந்த ஃபோனை நம்ம திரும்ப அழுத்தினோம்னா நம்ம அங்கே போயிடுவோம்னு நினைக்கிறேன்னு சொல்லி யோசிக்கிறப்போ கிரவுண்டு காமிக்கிறாங்க. கிரவுண்டில் எல்லோரும் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்போ நம்ம ஹீரோவும் சுருட்டு முடி ஃப்ரெண்டும் காலை வந்து எட்டி எட்டி வச்சு பனிஷ்மெண்ட் போட்டுட்ருக்காங்க. ஏன்னா லேட்டாக வந்ததுக்கு உண்டான பனிஷ்மெண்ட்டு.
அதுக்கப்புறம் அப்பாடான்னு சொல்லி எல்லோரும் போய் உக்காந்ததுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் வந்து அந்த ஃபோனை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஒர்க் பண்ணல போல், சிக்னல் கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடி போட்ட ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் இப்போ ரெடி ஆச்சு, ரெடி பண்ண அதுக்குள்ளே திரும்ப மக்கள் பண்ணுது, என்ன பிரச்சனைனே தெரியல, சிக்னல் கிடைக்கலையாட்டுன்னு சொல்லி புழங்கிட்டு இருக்கிறப்போ நான் அப்படியே இப்படின்னு கேட்ச் பிடிச்சி கீழே விழுக்க போகிறாங்க. நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாரு, அப்படியே ஓடி உட்காந்துருந்தவர் ஓட்டி போய் அவங்க இடுப்பு அப்படியே பிடிச்சி இழுத்துக்கிட்டு கையில் ஃபோனையும் பிடிச்சிட்டாரு. ரெண்டு பேரும் அப்படியே பார்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த கிளாஸில் ஒரு ரெப்பு பொண்ணு இருக்கு போல், அது வந்து நம்ம ஹீரோயினை பிடிக்கவே பிடிக்காது. ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அது என்ன பண்ணும், மார்க் கம்மி பண்ணிடும். நம்ம ஹீரோ இப்படி பிடிச்சிக்கிறங்காட்டி கிளாஸ் டிஸ்டர்ப் பண்ண சொல்லி பத்து பாயிண்ட் கம்மி பண்ணிடுச்சு. அப்போ நம்ம ஹீரோ வந்துட்டு தேங்க்யூன்னு சொல்லிட்டு அந்த ஃபோனே பார்த்துட்ருக்காரு. இந்த ஃபோன் உன்னோட தான் கேட்குறாங்க. ஆமாம் எனக்கு இந்த ஃபோன் அப்படின்னு சொல்லி பேச வரப்போ, ஏய் நீ ஒன்றும் போ, ஹீரோயின் திரும்ப போகிறாங்க. நில்லு நில்லுன்னு சொல்லிட்டு இவரும் பின்னாடியே போகிறாரு. போயிட்டு இங்கே பாரு நீ எதுக்கு வரேன்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்டு வந்து பேஸ்கெட் பால் கையில் வச்சுட்டு வந்து திட்டுறப்போ பேஸ்கெட் பால் பிடுங்கி உடனே பேஸ்கெட் பால் கூடைக்குள்ளே போட்டுறாரு. எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க, ஏ கோல் போட்டியா அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஹீரோயினுக்கு ஒரு யோசனை வருது. ஏய் நீ எங்கள் டீமில் ஜாயின் பண்ணிக்கோ, நீ எங்கள் டீமில் பேஸ்கெட் பாலில் நீ ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் வின் பண்ணிடுவோம், நீ எப்படி கோல் போடுற, சூப்பராக கோல் போடுறேன்னு சொல்லி நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருப்போ, ஏய் இவங்க நம்ம டீமில் ஜாயின் பண்ண சொல்லுங்கப்பா, கண்டிப்பாக நம்ம இந்த எயித்து கிரேடை வின் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஹீரோ வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. அந்த ஃபோனை வாங்கி அந்த கையில் வாங்கி அதை அமுக்கி அமுக்கி பார்க்குற அப்போ அவர் போகவே இல்லை, இப்போ அங்கேயே தான் நிற்கிறாரு. என்னடா இதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்போ எனக்கு வந்து நான் உன் டீமில் நான் ஜாயின் பண்ணணும் நீ சொல்கிற அப்படி தானே, எனக்கு உன் ஃபோனை வந்து கொஞ்சம் நாளைக்கு லென்ட்டு கொடுங்குறாங்க. அவர் யோசிச்சுட்டு நம்ம ஃபோனை திரும்பி திரும்பி நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு, என்ன இந்த ஃபோன் நான் உனக்கு லென்ட்டு கொடுக்கணுமா ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் நீ எதுக்கு அவ ஃபோனை கேட்குற அப்படின்னு அந்த ஃப்ரெண்டு வந்து கேட்டோன்னே உடனே வந்து பேஸ்கெட் பாலை வச்சு திரும்ப திரும்ப அடிச்சுட்டு கேட்குறாங்க. அவங்க திரும்ப பிடுங்கிட்டு போய் ரெண்டு பேரும் சண்டை போட்டு பேஸ்கெட் பால் உள்ளே போட்டுட்டு போகிறாங்க. இங்கே பாரு என்கிட்ட புது ஃபோனே இருக்குது, இந்த ஃபோன் கொஞ்சம் இதுக்காக சர்ச்சுக்காக தேவைப்படுது, அதனால் நீ கொடு, நீ கொடுத்தீங்கன்னா நான் பேஸ்கெட் பாலை ஜாயின் பண்ண சொல்லிட்டு அவர் பாட்டு அங்கேருந்து போயிடுறாரு. இவங்க எல்லாம் யோசிச்சுட்டு அப்படியே இருக்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோ வந்து ஒரு கடைக்குள்ளே போகிறாரு. போயிட்டு என்னமோ பேர் சொல்லி கேட்குறாங்க. பார்த்தா அவங்களுக்கு புரியவே இல்லை. ஓ அப்போ தான் நம்ம பாஸ்டில் இருக்கமான்னு சொல்லிட்டு இந்த இது வேணும், இது மூலமாக வர டீ வேணும்னு சொல்லிட்டு காஃபி போட்டு கொடுக்குறாங்க. நம்ம ஹீரோ சாக்லேட்டு காஃபி வாங்கிட்டு போகிறப்ப நம்ம ஹீரோயின் உள்ளே வராங்க. பார்த்துட்டு காசு கொடுத்துட்டு அப்படியே போயிடறாங்க. சில்லறை வாங்காம போயிடறாங்க. ஏய் சில்லறை வாங்கிட்டு போ, சில்லறை வாங்கிட்டு போ இந்த அம்மா கத்துனோன்னே, இல்லை இல்லை அவர் எங்களுக்காக லாலிபப்புக்கு தான் கொடுத்துட்டு போயிருக்காருன்னு சொல்லி எல்லா லாலிபப்பும் எடுத்து நம்ம ஹீரோயின் வெளியே வரப்போ பார்த்தீங்கன்னா ஃபோன் கீழே விழுந்துருது. நம்ம ஹீரோ அங்கே தான் நின்று என்ன பண்ணாலும் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஃபோனு கீழே விழுந்தோடனே உடனே போய் அந்த ஃபோனை போய் எடுக்கிறாங்க. ஃபோனை போய் எடுத்து டக்கு டக்குன்னு அமுத்தி அமுத்தி பார்க்குறாங்க. நம்ம ஹீரோயின் ஃபோன் எடுத்தோன்னு தெரிஞ்சோன்னா கையை அப்படியே முறுக்கி என்ன தைரியம் தான் என் ஃபோனை தொடுவேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை பிடுங்கிட்டு அவங்க போயிடுறாங்க. இது என்ன பைத்தியமான்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் எங்களுக்கு லவ்வே கிடையாதுங்க, இனிமேல் வருதான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் சாயங்கால நேரம் எல்லாரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஹே போகலான்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்ப நம்ம ஹீரோ வந்து அங்கேயே உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் ஒவ்வொருத்தையாக போய் ஏய் என் கூட வாங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கேட்க, இல்லை எல்லாருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கழட்டி விட்டுட்டு போயிடுறாங்க.
அவங்களும் ஃபீல் ஆகிட்டு என்ன யாருமே வர மாட்டேங்கிறாங்கன்ட்டு தனியாகவே போகிறாங்க. அடுத்து நம்ம ஹீரோ வந்து வீட்டுக்கு போனோன்னே நம்ம இப்போ தாத்தாவும் ஹீரோயினும் வாசலில் பேசிகிட்டு இருக்காங்க. எதுக்கு நீங்கள் இங்கே நின்றுக்கிட்டு இருக்கீங்க, என் பேரை வருவான் அவனுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்னு தாத்தா சொன்னோன்னே யார் உங்கள் பேருன்னு சொன்னோன்னே திரும்பி பார்க்க அங்கே ஹீரோ நின்றுருக்காரு. அவர் கண் கலங்கி போய் நின்றுருக்காரு. நம்ம ஹீரோயின் வந்து சரி பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போயிடறாங்க. நம்ம ஹீரோ வந்து வேகமாக வராரு. வந்து தாத்தான்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாரு. அவங்களுக்கு வந்து ஞாபகம் வருது, இப்படி தான் வரப்போ வந்து உனக்காக நான் விங்டன் செஞ்சு வச்சிருக்கேன் வந்து சாப்பிடுன்னு சொன்னப்போ எனக்கு அதான் தேவையில்லைன்ட்டு போயிடாரு. அவர் முகம் சோகமாக இவனுக்கு பிடிக்காதா, குழந்தையில பிடிக்குமேன்னு சொல்லிட்டு பின்னாடியே போதெல்லாம் ஞாபகம் வருது. தாத்தா தாத்தான்னு சொல்லி கட்டி பிடிச்சி அழுகுறா. ஏன் என்னாச்சு இப்போ எதுக்கு அழுகுற அப்படின்னு சொல்லி கண்ணை தொடச்சிட்டு, இப்போ அழுகக்கூடாது, உன்னை யாராவது புள்ளி பண்ணாங்களா யாராவது திட்டினாங்களான்னு சொல்லி கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொன்னோன்னே நீங்கள் போட்டிருக்க விக்ஸ் மூலமாக எனக்கு அதிகமான கண் எரிச்சல் வந்துச்சு அழுகுறேன்னு சொன்னால் அப்படி அவ்வளோ அதிகமாக போட்டிருக்கான்னு சொல்லிட்டு சரிவா போய் சாப்பாடுன்னு சொல்லி உனக்காக நீ விண்டோன்னு சமைச்சு வச்சிருக்கேன்னு சொல்லி எல்லாம் எடுத்து வைக்கிறாரு. இவனும் சாப்பிடுன்னு சொன்னோன்னே எப்படி இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி அவரும் சாப்பிட்றாரு. அதுக்கப்புறம் ட்ரிங்க்ஸ் பண்ணலான்னு போகிறப்போ நீ பெரிய சின்ன பையன் அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னோன்னே ஓ நம்ம time travel பண்ணி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் பொருளை எடுத்து வைக்கிறப்போ இல்லை வேண்டாம் நீ எதுவும் பண்ணக்கூடாது, நல்லா படிக்கணும், படிக்கிற பையன் நீ இதை போய் படிப்படி அப்படிங்கிறாரு. தாத்தா அதெல்லாம் நல்லா படிப்பேன், கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் போய் நான் நல்லா படிப்பேன், அதனால் நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறாரு. சரி நான் போய் குப்பை கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு குப்பை கூட்டிகிட்டு போகிறப்போ நம்ம ஹீரோயின் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க. அதை பார்த்துட்டு அவர் அப்படியே அங்கேயே பெஞ்சில் உட்காந்துக்கிறாரு. எல்லோரும் சுற்றி நின்று இங்கே பாரு, நீங்கள் இதெல்லாம் பண்ணதுக்காக நீ தான் எனக்கு எங்கள் எல்லா ஹோம்ஒர்க்கும் நீ தான் எழுதி கொடுக்கணும், அதுக்காக நான் புக்கு என்ன இருக்குன்னு சொன்னேன். எதுக்கு இவ்வளோ பெரிய புக்கு என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு போய் புக்கு இப்படின்னு தட்டி விட்டா பாக்ஸு கீழே விழுகுது. அதுக்குள்ளே பார்த்தா புக்ஸ், அது டப்பா புக்ஸ் மாதிரி இருக்குது டப்பா, அதுக்குள்ளே கேக் வச்சுருக்காங்க. ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. ஹே சர்ப்ரைஸா எனக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னாங்கன்னா அந்த இவங்க மேலே க்ரஷ்ஷாக இருக்க ஃப்ரெண்டு வந்து ஒரு பாக்ஸ் கிஃப்ட் கொடுக்குறாங்க. இந்த சுருள்முடி ஃப்ரெண்டு வந்து ஒரு பேப்பர் கொடுத்துட்டு பார்த்தா அதில் வந்து I'm very ஹங்க்ரின்னு சொல்லியிருக்கு. கேட்க திங்க உனக்கு இவ்வளோ அவசரமான்னு கேட்டோன்னே நம்ம ஹீரோயின் ஃப்ரெண்டு வந்து அவங்களுக்கு கீ செயின் கிஃப்ட் கொடுக்குறாங்க. எல்லா ஃபோட்டோவும் போட்டு கீ செயின் ஹே சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஃபோனில் வந்து மாட்டிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே போகிறப்ப நம்ம ஹீரோ வேகமாக வராங்க. எப்படியாவது ஃபோனை வாங்கன்னு வரப்போ ஹே யோ நில்லு, நீ உள்ளே வரியா கேக் சாப்பிட்லாம் பர்த்டே பார்ட்டின்னு சொன்னோன்னே யோசிச்சு பார்த்துட்டு எப்படியாவது ஃபோனை வாங்கணுமேன்னு சொல்லிட்டு இவர் உள்ளே போகிறாரு. அதோட முடியுது. ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் வருது. என்னென்னா நம்ம ஹீரோயின் பிறக்கிறத காமிக்கிறாங்க. இத்தனை மணிக்கு பிறப்பா, இந்த பன்னெண்டு மணிக்குள்ளே பிறக்கணும் பிறக்கணும்னு சொல்லி பார்த்தா அதை தாண்டி தான் நம்ம ஹீரோயின் பிறக்கிறாங்க. பிறப்பவே பார்த்தீங்கன்னா ஒரு அன்லக்கி கேர்ளாக பிறக்கிறாங்க. அவளுக்கு பேட் லக்கு தான் இருக்கும். என்னென்னா எங்கே போனாலுமே கண்டிப்பாக அந்த நம்ம காக்காவோட எச்சில் வந்து அவன் மூஞ்சியில் பட்டுரும், மூஞ்சியில் கழுத்தில் பேக்கில் ஏதோ ஒரு பக்கம் பட்டுரும். எந்த பொருள் எடுத்தாலும் கீழே விழுந்துரும். பேஸ்ட் தேய்க்கன்னு பார்த்தா ஃபேஸ் வாஷ் எடுத்து பே போட்டு தேய்ப்பாள். அந்த அளவுக்கு ரொம்ப பேட் லக்கான பொண்ணு. ஆனால் அவள் தான் வந்து இது சாமிகிட்ட வேண்டுனல ஒரு சீனில் வெளியே வந்து நின்று அந்த எரிக்கல் போனதை வந்து வேண்டியிருப்பாள், எனக்கு டைம் மிஷின் வேணும்னு சொல்லி. அந்த டைமில் அவள் கையில் இருந்த ஃபோனில் அவள் விஷ் பண்ணது வந்து நடந்துருச்சு. அந்த எரிக்கலுக்கு அவளோட விஷை நிறைவேற்றி அந்த ஃபோன் மூலமாக டைம் மிஷினை கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ மேலே விழுந்தது தான் நம்ம அந்த அந்த ஃபோனை அவர் கிளிக் பண்ண அந்த செகண்டில் தான் டைம் மிஷினுக்குள்ளே உள்ளே வந்து விழுந்திருக்காரு. அப்போ எல்லாத்துக்குமே காரணம் ஃபோனும் நம்ம ஹீரோயின் தான். அவங்க டைம் மிஷின் கேட்டங்காட்டி டைம் மிஷின் வந்துச்சு.